பல்வேறு இயக்கங்களிலிருந்து அன்பிற்குரிய நண்பர் நடராஜன் அவர்கள் தலைமையில் ஆயிரக்கணக்கான சகோதரர்களும் சகோதரிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகின்ற இந்த விழாவில் தலைமையேற்று தலைமை உரை ஆற்றியிருக்கின்ற கோவை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தமிழக அரசினுடைய சும்மா கொடு, சும்மா கொடு.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தமிழ்நாடு கொள்கை பரப்பு செயலாளரும் மத்திய அமைச்சருமான ஆர் ராஜா முன்னணியில் இணைவதை பெருமையுடன் சேர்ந்து சேர்த்து இணைந்து கட்சியில் இணைகிறேன்.
சரி, போதும் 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 போதும், முடிச்சிருங்க முடிச்சிருங்க, பொறுமை, அப்புறம் போதும். கோவை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன் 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 முடிச்சிருங்க, நான் பேசுறேன். சரி, நல்லா இருக்கீங்களா? தமிழக அரசினுடைய முன்னாள் அமைச்சர், எனது பெருமதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களே, உங்களை எல்லாம் வரவேற்று முன்னிலை பொறுப்பினை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Annur ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எனது பெருமதிப்பிற்குரிய அண்ணன் மணிராஜ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் ஆனந்தன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய பெரியவர் சவுந்தரராஜன் அவர்களே, பொருளாளர் சகோதரர் நாச்சிமுத்து அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அன்பிற்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் அருண்குமார் அவர்களே, சி ஆர் ராமச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பிற்குரிய அண்ணன் டி கே சுப்பு அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் முத்துசாமி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் எல்பிடி அவர்களே, சத்தியமங்கலம் வேலுச்சாமி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய சுப்பையர் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, சண்முகம் அவர்களே, நீலாமணி அவர்களே, பெருமாள் சாமி அவர்களே, திருமதி துளசி அம்மாள் அவர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சண்முகம் அவர்களே, Annur ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தோழர்கள் அன்பிற்குரிய கணேசபுரம் கோபால் அவர்களே, சுப்பு அவர்களே, ராஜப்பன் அவர்களே, செந்தாம்பாளையம் பழனிசாமி, நிருபர் பழனிசாமி, மாணிக்கராஜ், வழக்கறிஞர் தினேஷ்குமார், அல்லப்பாளையம் வையாபுரி, மேட்டுப்பாளையம் அருள்மூர்த்தி, நாகம்புதூர் பழனிசாமி, பொருளாளர் Shanmugam, S P Ramasamy, Chinnasamy, A K Rahmatullah உள்ளிட்ட கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளே, இன்றைய தினம் நம்முடைய நடராஜ் நடராஜ் அவர்களுடைய தலைமையில் தங்களை இந்த இயக்கத்தில் இணைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர்கள் சத்தியமூர்த்தி அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, தேமுதிகவிலிருந்து இணைகின்ற அன்பிற்குரிய சகோதரர் செல்வம் அவர்களே, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து இணைந்திருக்கின்ற ராமசாமி அவர்களே, அதிமுகவிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிற ராஜேந்திரன் அவர்களே, குன்னத்தூர் ஊராட்சியினுடைய துணைத் தலைவர் குருசாமி, முன்னாள் கவுன்சிலர் சிவக்குமார், முன்னாள் காவல்துறை ஓய்வு பெற்ற ஆய்வாளர் சுப்பிரமணியம், கே கே சண்முகம், ஆறுமுகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தோழர்களே, பசூர் ஊராட்சி மன்றத்தை சார்ந்த அன்பிற்குரிய சுகுமார் அவர்களே, துணைத் தலைவர் சுகுமார் அவர்களே, வெள்ளியங்கிரி ஒன்னாவது வார்டு உறுப்பினர் பசூர் ஊராட்சி மன்றத்தை சார்ந்த ஒன்னாவது வார்டு உறுப்பினர் அவர்களே, அதே போல அந்த ஊராட்சியினுடைய இதர வார்டு உறுப்பினர்கள் கோவிந்தராஜ் அவர்களே, வசந்தாள் அவர்களே, ஒவ்வொருவராக பெயரை சொன்னால் நீண்ட நேரம் ஆகும் என்கின்ற அந்த உரிமையோடு ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அன்பிற்குரிய தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Annur ஒன்றியத்தில் நம்முடைய நடராஜனுடைய தலைமையினை ஏற்று இன்றைய தினம் ஒரு மாபெரும் பட்டாளம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் கண்ணுறுகின்ற காட்சியை காணுகிற போது பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நம்முடைய நடராஜன் அவர்கள் இன்றைய தினம் எங்களோடு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்றால், இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு நான் வேட்பாளராக தலைவர் கலைஞர் அவர்களாலும் தலைமை கழகத்தாலும் அறிவிக்கப்பட்ட நேரத்தில் என்னுடைய சொந்த ஊர் இதுவல்ல, சொந்த ஊர் மட்டுமல்ல, இந்த கொங்கு மண்டலத்தில் நான் கல்லூரிக்காக கூட வந்ததில்லை, கல்விக்காக வந்ததில்லை, வணிகத்திற்காக வந்ததில்லை, வாழ்க்கைக்காக வந்ததில்லை, பிறந்ததும் இல்லை. ஆனால் என்ன காரணத்தினாலோ தலைவர் கலைஞர் அவர்கள் நீ கொங்கு மண்டலத்திலே இருக்கிற நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்று விரும்பிய நேரத்தில் என்னையும் அறியாமல் ஒரு கலக்கம், ஏன் ஒரு பயம் இருந்தது என்று சொன்னால் அதிலே மிக இருக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பயத்தோடும் ஒரு திகைப்போடும் ஒரு கலக்கத்தோடும் இந்த கொங்கு மண்டலத்திற்கு நான் வந்தபோது இந்த கொங்கு மண்டலத்திலே இருக்கின்ற கழகத்தினுடைய தோழர்கள், கூட்டணி கட்சியில் இருக்கின்ற தோழர்கள் என் மீது காட்டிய வாஞ்சை, அன்பு இவற்றையெல்லாம் என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத அளவிற்கு நீங்கள் என் மீது அன்பு செலுத்தியிருக்கிறீர்கள். உங்களை சந்தித்து வாக்கு கேட்ட நேரத்தில் நான் பெருமிதம் கொண்டேன். உங்களால் வெற்றி வாகை சூடப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்றபோது மகிழ்ச்சியினுடைய உச்சத்திற்கே சென்றேன். ஆனால் அப்படிப்பட்ட பெருமிதத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருந்தபோது அந்த மகிழ்ச்சியை, பெருமிதத்தை வேட்பாளராக இங்கே வந்த நேரத்தில் அவ்வப்போது என்னுடைய கனவுகளை, அவ்வப்போது என்னுடைய பெருமிதத்தை கல்லறிந்து அப்போது காயப்படுத்தியவர் தான் நம்முடைய நடராஜன் அவர்கள். Annur பகுதியிலே கொஞ்சம் தொய்வாக இருக்கிறது என்று அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களையோ அல்லது மணிராஜ் அவர்களையோ நான் கேட்கிற போதெல்லாம் அந்த பகுதியிலே நடராஜன் என்று ஒருவர் இருக்கிறார், அவருக்கு அந்த பகுதியில் இருக்கிற மக்களிடத்திலே செல்வாக்கு உண்டு, அவர் நம்முடைய அணியிலே இல்லை, நம்முடைய அணியிலே இல்லாத காரணத்தினால் அங்கே சில தொய்வுகள் இருக்கிறது என்பதை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவ்வப்போது சொல்ல கேட்டிருக்கிறேன். திறந்த ஜீப்பிலே நின்று கொண்டிருக்கிற போது இங்கே கொஞ்சம் எதிர்க்கட்சியினுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறது. ஏன் அன்றைக்கு வருகிற போது ஸ்பெக்ட்ரம் புகழ் ராஜா வருகிறார் என்றெல்லாம் இந்த பகுதியிலே தட்டி வைப்பதற்கு காரணம் நம்முடைய நடராஜன் அவர்கள்தான். இதை நான் சொல்லுவதற்கு காரணம், வேட்பாளராக வருகிற போது திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு தந்த ஆதரவு பெருமிதப்பட வைத்தது. கூட்டணி கட்சிகள் ஆதரவு தந்த போது மகிழ்ச்சியுடைய உச்சத்திற்கு சென்றேன். ஆனால் அன்றைக்கு எங்கள் மீது கல்லெறிந்தவர், எங்களை காயப்படுத்த வேண்டும் என்று விரும்பியவர், நான் தோற்க வேண்டும் என்று விரும்பியவர், திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைய வேண்டும் என்று துடிப்போடு செயல்பட்ட ஒருவர் இன்றைக்கு எங்களோடு இருக்கிறார் என்றால் அந்த பெருமிதம் நூறு மடங்காக உயரும் என்பதைத்தான், உயருகிறது என்பதைத்தான் இங்கே நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அரசியலிலே எதிரும் புதிருமாக இருப்பது தவறில்லை. தான் கொண்ட கொள்கைக்கு, தான் கொண்டிருக்கின்ற இயக்கத்திற்கு, அந்த தலைவனுக்கு நன்றியாக விசுவாசமாக நடப்பதுதான் ஒரு தொண்டனுடைய கடமை. அந்த விதத்திலே அன்றைக்கு அவர் சார்ந்திருந்த இயக்கத்திற்கு அவர் விசுவாசமாக நடந்து கொண்டார். அவருடைய தலைவருக்கு அவர் அன்பு காட்டினார், நல்ல நடத்தையோடு நடந்து கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான மனிதர் எங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து, கலைஞரின் செயல்பாடுகளை பார்த்து, தளபதி அவர்களின் செயல்பாடுகளை பார்த்து, எங்கள் ஆட்சியின் செயல்பாடுகளை பார்த்து இந்த இயக்கத்திலே எங்களின் சகோதரராக இன்றைக்கு இணைந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இது கொங்கு மண்டலத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கே ஒரு செய்தி. தமிழ்நாட்டு அரசியலில் எப்படிப்பட்ட மாறுதல் வரப்போகிறது என்பதற்கு நடராஜனும் இங்கே வந்திருக்கின்ற நீங்களும் உதாரணம். நான் இங்கே வருவதற்கு முன்னால் கொங்கு மண்டலத்தினுடைய சரித்திரத்தை படித்தவன். கொஞ்சம் இலக்கியத்தில், சமூகவியலில், வரலாற்றில் ஆர்வம் உண்டு என்கின்ற காரணத்தினால் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர். தமிழர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பால் தமிழர்களுக்கு ஒழுக்கத்தையும் பண்பையும் சொல்லிக் கொடுத்த நன்னூல் எழுதிய பவணந்தி முனிவர் இந்த மண்ணிலே பிறந்தவர். கொங்கு மண்டல சதகம் என்கின்ற ஒரு உயர்ந்த நூல் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற இந்த வேளாண்குடி பெருமக்கள், வேளாள கவுண்டர்கள், அவர்களை சார்ந்திருக்கின்ற அருந்ததியர்கள், இவர்கள் சார்ந்த ஒரு ஒப்புரவான வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை பற்றி ஒரு சதகம் எழுதிய கார்மேக புலவர் இந்த மண்ணிலே இலக்கியம் படைத்தவர் என்று நான் படித்திருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் முன்னே போனால் பேகன் மயில் குளிரிலே நடுங்குகிறது என்பதற்காக போர்வை போற்றினானே பேகன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். கொடைக்கு யார் வள்ளல் என்றால் கர்ணன் என்று வடநாட்டில் இருந்தவர்கள் சொன்னார்கள், பிராமணர்கள் சொன்னார்கள். ஆனால் கொடைக்கு வள்ளல் கர்ணன் அல்ல, எங்களிடத்திலே ஒரு பேகன் உண்டு என்று சொல்லுகின்ற வரலாறு இந்த கொங்கு மண்டலத்திற்கு உண்டு.
வில்வித்தையிலே யார் பெரியவர் என்றால் அர்ஜுனன் என்று வடநாட்டிலே சொன்னார்கள், பிராமணர்கள் சொன்னார்கள். ஆனால் ஒரே நேரத்தில் யானையை தாக்கி யானையை தாக்கி அன்பு, அடுத்து குதிரையை தாக்கி, புலியை தாக்கி, கடைசியாக ஒரு முயலை தாக்கி ஒரே அம்பு பல மிருகங்களை தாக்கியதாக வெற்றி கொண்டதாக வரலாறு வல்வில் ஓரிக்கு உண்டு. அந்த ஓரி இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவன். எனவே நான் வருகிற போது வரலாற்று ரீதியான ஒரு கற்பனையோடு வந்தேன். கொங்கு மண்டலம் ஒரு பெருமைக்குரிய இனம், கொங்கு மண்டலம் ஒரு பெருமைக்குரிய இடம், அந்த இடத்திற்கு அந்த இடத்திற்கு நாம் போகிறோம் என்கின்ற உணர்வோடு வந்தேன். ஆனால் என்னுடைய கற்பனையை, நான் எண்ணியிருந்த எண்ண கிடக்கையை இரண்டு மடங்கல்ல, மூன்று மடங்கல்ல, நூறு மடங்கு அதிகமாக்கி இந்த மக்களைப் போல் நான் பிறந்த ஊரிலே கூட மக்கள் இருக்க முடியாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு என் மீது அன்பு காட்டியிருக்கிறீர்கள். எனவே இவற்றையெல்லாம் நான் சொல்லுவதற்கு காரணம், அவர் சொன்னார், ராஜாவினுடைய செயல்பாடுகளை பார்த்து வந்தேன் என்று சொன்னார், பொங்கலூர் பழனிசாமியை சந்தித்தேன் என்று சொன்னார். நான் அடிக்கடி சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாங்கள் எல்லாம் கருவிகள். நாங்கள் எதை செய்தாலும், அன்னூருக்கு நான் எதை செய்தாலும், கோயமுத்தூருக்கு நம்முடைய பழனிசாமி அவர்கள் எதை செய்தாலும், மேட்டுப்பாளையத்திற்கு நம்முடைய அருண்குமார் எதை செய்தாலும், நாங்கள் எல்லோரும் கருவிகள். எங்களை இயக்குகின்ற கலைஞர் என்கின்ற மகத்தான மனிதன் அங்கே இருக்கின்ற காரணத்தினால், ஆட்சி பொறுப்பிலே அவர் இருந்த காரணத்தினால் இவற்றையெல்லாம் எங்களாலே செய்ய முடிகிறது. நான் இந்த கொங்கு மண்டலத்திலே அமைச்சராக இருந்ததற்கு பிறகு, இன்றைக்கு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு ஏற்பட்ட வினோதங்களை, நடைப்புகளை எல்லாம் இங்கே சொன்னார்கள். நான் கேலிக்காக கிண்டலுக்காக சொல்லவில்லை. ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு எஸ் எம் எஸ் வந்தது தீபாவளி சமயத்தில். அந்த எஸ் எம் எஸ் உங்களுக்கும் பல நேரங்களில் வந்திருக்கும். குறுந்தகட்டிலே செய்தி வெளியிட்டார்கள். என்ன செய்தி என்றால், சில நேரங்களில் நம்முடைய இளைஞர்கள், சில நேரங்களில் நம்முடைய கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் அனுப்புகின்ற செய்திகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். சாதாரணமாக சொல்லுவார்கள், கேலியும் கிண்டலுமாக. ஒரு இளைஞன் ஒரு முறை எழுதியிருந்தான், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், பேருந்தில் எழுதியிருக்கிறது. பக்கத்திலே போய் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன், கரிக்கொட்டையால் எழுதி வைத்தான், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீடு தருவீர்களா என்று எழுதினான். ஏதோ சிந்திக்கிறான். அப்படி சிந்திக்கின்ற ஒரு இளைஞன் குறுந்தகட்டிலே அனுப்பியிருக்கிறான் தீபாவளி நேரத்தில். இந்த தீபாவளி தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், தங்கத்தின் விலையை போல, பெட்ரோல் விலையை போல உங்கள் வீட்டில் இன்பம் உயரட்டும். பரவாயில்லை, நன்றாக எழுதியிருக்கிறான். அடுத்த வரியை படித்து பார்த்தால், தமிழ்நாட்டில் மின்சாரத்தை போல உங்கள் துன்பம் இல்லாமல் போகட்டும்.
தங்கத்தை போல பெட்ரோலை போல உங்களுடைய வாழ்க்கையில் இன்பம் உயரட்டும், தமிழ்நாட்டில் மின்சாரத்தை போல உங்கள் துன்பம் குறைந்து இல்லாமல் போகட்டும். இது வேடிக்கையாக அனுப்பப்பட்ட செய்தி அல்ல. எவ்வளவு தூரம் ஒரு சிறுவனை ஒரு இளைஞனை பாதித்திருந்தால் இந்த செய்தியை குறுந்தகட்டிலே அனுப்புவான். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அவலம். எனக்கு முன்னாலே பேசிய அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்கள் பேசினார்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக வந்ததற்கு பிறகு கோட்டையிலே முதலமைச்சரினுடைய கலைஞருடைய ஆணையின்படி எல்லா அதிகாரிகளையும் அழைத்து பேசி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு முழு செயல் அறிக்கை திட்டம் ஒன்றை வகுத்து அதை தமிழக அரசுக்கு சமர்ப்பிப்போம் என்று உறுதியளித்தார்கள். அந்த கூட்டத்திலே அந்த உறுதியை முதலமைச்சரிடத்திலே சொன்னார்கள். இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட ஆண்டு. நான் கேட்கிறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தை கேட்கிறேன், முதலமைச்சரை கேட்கிறேன், இந்த தொகுதியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அந்த வகையோடு நான் கேட்கிறேன், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டாம், நான் கொண்டு வந்தேனே அந்த அறிக்கை, அந்த அறிக்கையாவது வெளியிடுவதற்கு இந்த அரசாங்கம் தயாரா? கிடையாது. அன்னூருக்கு வட்டாட்சியர் அலுவலகம் வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் நாங்கள் அறிவித்தோம். சட்டமன்ற பதிவேடுகளே இருக்கிறது. ஆனால் தேர்தல் நடைமுறைகள் விதிமுறை விதிகள் நடைமுறைக்கு வந்துவிட்ட காரணத்தினால் அந்த திட்டத்தை எங்களால் அமல்படுத்த முடியவில்லை. ஆனால் அறிவித்து விட்டோம், நிதியை ஒதுக்கிவிட்டோம். அதற்கு பிறகு Annur தாலுகாவை மீண்டும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். சென்ற ஆண்டு அறிவித்தார்கள், அதை கொண்டு வந்தது நாங்கள் தான் என்று சொன்னவுடன் இப்போது கொண்டு வந்தால் அது திமுகவிற்கோ ராஜாவிற்கோ பெயரை ஏற்படுத்திவிடும் என்பதற்காக ஓராண்டு காலம் கழித்து மீண்டும் Annur தாலுகாவை இப்போது அறிவித்திருக்கிறார்கள். இவர்கள் ஒன்றும் இப்படிப்பட்ட செயல்களுக்கு புதியவர்கள் அல்ல. தொண்ணூத்தி ஓராம் ஆண்டிலிருந்து தொண்ணூத்தி ஆறாவது ஆண்டு வரை முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்தபோது வெட்டிய கிணறுக்கு மீண்டும் பில் போடுவார்கள், கட்டிய கட்டடத்திற்கு மீண்டும் பில் போடுவார்கள், போட்ட ரோட்டிற்கு மீண்டும் பில் போடுவார்கள். செய்ததையெல்லாம் திரும்ப செய்து பொய் கணக்கு காட்டிய ஜெயலலிதாவினுடைய ஆட்சி இன்றைக்கு அன்னூரிலே வட்டாட்சியர் அலுவலகத்தை நாங்கள் கொடுத்தோம், செய்ததை மீண்டும் செய்து உங்களை ஏமாற்றுவதற்கு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதற்கு உதாரணம் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். அதே போல தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்த பகுதியில் இருக்கிற கவுண்டராக இருந்தாலும், இந்த பகுதியில் இருக்கிற செட்டியாராக இருந்தாலும், அருந்ததியர்களாக இருந்தாலும், நம்முடைய விவசாய குடும்பத்தில் இருக்கிற பெருமை என்ன? தந்தை பெரியார் அறுபது ஆண்டு கால உழைப்பு, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய உழைப்பு, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் எந்த திராவிட இயக்கமாகவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற ஒன்று, கல்வியில் வேலை வாய்ப்பில் தாழ்த்தப்பட்டவர்கள், முற்படுத்த பிற்படுத்தப்பட்டவர்கள் முன்னேற வேண்டும் என்பதுதானே. இந்த அரசாங்கம் வந்ததற்கு பிறகு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறோம் என்று சொன்னார்களே, தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேலையில்லா திண்டாட்டம் அறவே இருக்காது என்று சொன்னார்களே, அவர்களுடைய ஆட்சியில் தான் இதுவரை தமிழ்நாட்டில் எப்போதும் இல்லை டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லுகின்ற தமிழ்நாடு தேர்வாணைய குழுவில் முதன் முதலாக ஒரு வினாத்தாள் சாதாரண தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் கிராமத்திலிருந்து அன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆறு மாதம் ஒரு ஒரு ஆண்டு காலம் விண்ணப்பித்து விண்ணப்பித்ததற்கு பிறகு எல்லாவற்றையும் படித்து முடித்துவிட்டு இன்றைக்கு தேர்வுக்கு போகிறோம். இந்த தேர்விலே வெற்றி பெற்றால் நான் தாசில்தார், இந்த தேர்விலே வெற்றி பெற்றால் நான் ஒரு எழுத்தர், இந்த தேர்விலே நான் வெற்றி பெற்றால் ஒரு அரசாங்கத்தினுடைய உத்தியோகஸ்தர். என்னுடைய தாய் தந்தையர்கள் மண்வெட்டி எடுத்தார்கள் பரம்பரை பரம்பரையாக. முதன் முதலாக நான் அலுவலகத்திலே போய் கையெழுத்து போட போகிறேன் என்கின்ற கனவோடு எல்லோரும் போய் தேர்வு எழுதுகிறார்கள். லட்சக்கணக்கான பேர் தேர்வு எழுதுகிறார்கள். எழுதியதற்கு பிறகு செய்தி கிடைக்கிறது, இந்த வினாத்தாள் ஏற்கனவே வெளியாகிவிட்டது. தமிழ்நாடு தேர்வாணையத்தில் வினாத்தாள் வெளியான வரலாறு இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது, எந்த மாநிலத்திலேயும் கிடையாது. ஆனால் இந்த ஆட்சியில் தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் மிகுந்த கனவோடு ஓராண்டு காலம் உழைத்து போய் உட்கார்ந்து எழுத தொடங்குகிற நேரத்தில் வினாத்தாள் வெளியாகிவிட்டது என்று சொல்லுகிறார்களே, இந்த ஆட்சிதான் தாழ்த்தப்பட்டவர்களை பிற்படுத்தப்பட்டவர்களை உயர்த்தக்கூடிய ஆட்சியா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இலங்கை தமிழர் பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனையை தலைவர் கலைஞர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் கையிலே எடுத்ததற்கு பிறகுதான் இன்றைக்கு உலகளாவிலே இருக்கிற எல்லா நாடுகளுடைய மக்களும் தமிழர் பிரச்சனையை திரும்பி பார்த்து இவர்களுக்கு ஏதாவது தீர்வு ஏற்பட வேண்டும் என்று விரும்பக்கூடிய சூழ்நிலையை தலைவர் கலைஞர்களுடைய கட்டளை ஏற்று தமிழகத்தை நாளைய தினம் வழிநடத்த இருக்கின்ற நம்முடைய அன்பிற்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களை அழைத்துக் கொண்டு ஐநா சபைக்கு சென்று இன்றைக்கு மனு கொடுத்து அதை தீர்க்க வேண்டும் என்ற முனைப்போடு இயங்குகின்ற இயக்கம் இந்த இயக்கம். நடராஜன் சேர்ந்திருக்கின்ற இயக்கம் ஏதோ ஒரு வெறும் அரசியல் கட்சி அல்ல. ஒரு இளைஞன் தான் கவிதை எழுதியிருந்தான். இதே கொங்கு மண்டலத்தில் நான் முதன் முதலாக அமைச்சராக வந்தபோது ஒரு தனியார் கல்லூரி பெயர் மறந்துவிட்டது. அந்த தனியார் கல்லூரியிலே இலக்கிய மன்றத்தை துவக்கி வைக்க வேண்டும் என்று என்னை அழைத்திருந்தார்கள். அதிலே ஒரு இளைஞன் என்னிடத்திலே ஒரு கவிதை புத்தகத்தை நீட்டி அந்த கவிதை புத்தகத்தில் ஒரு கலர் பேப்பர் வைத்திருந்தான். அந்த கலர் பேப்பர் வைப்பதற்கு என்ன அடையாளம் என்றால் தயவு செய்து அதை படியுங்கள் என்று பொருள். என்னிடத்திலே கொடுத்து அதை படித்து பார்க்க சொன்னான். ஒருவேளை அந்த இளைஞன், கல்லூரியிலே படிக்கிற இளைஞன் அரசியல்வாதி என்றால் பிடிக்காத இளைஞனாக இருந்திருக்க வேண்டும். சில பேருக்கு அரசியல்வாதிகளை கண்டால் ஆகாது, அல்லது அரசியல்வாதிகள் எல்லாம் தவறு செய்கிறவர்கள் என்ற எண்ணம் இருக்கும். அந்த இளைஞன் ஒரு புத்தகத்திலே ஒரு கலர் பேப்பரை சொருகி கொடுத்திருந்தார்.